கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஒரு நல்ல கால வேளையிலே எங்களை ஜீவனோடு சுகபலத்தோடு எழுந்து இந்த தொலைக்காட்சியிலே இந்த தியானத்திலே கலந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்ததினாலே கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறதோடு உங்களுக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தியானத்தை ஒரு வசனத்தோடு ஆரம்பிக்கலாம் என்று யோசிக்கிறேன். ஏசாயா மூலமாக கர்த்தர் சொன்ன ஒரு அருமையான வார்த்தை இது. ஏசாயா புத்தகம் இருபத்தெட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் வசனங்களை நான் வேதத்திலிருந்து வாசிக்கிறேன். செவி கொடுத்து என் சத்தத்தை கேளுங்கள், நான் சொல்வதை கவனித்து கேளுங்கள். உழுகிறவன் விதைக்கிறதற்காக நாள்தோறும் உழுகிறதுண்டோ? தன் நிலத்தை கொத்தி நாள்தோறும் பரம்படிக்கிறதுண்டோ என்று கர்த்தர் கேட்கிறார். மீதி காரியங்கள் போய்கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகர் எனக்குத்தான் இவ்வளவு பிரச்சனை, எனக்குத்தான் இவ்வளவு சிக்கல்கள், ஏன் எனக்குத்தான் மாறி மாறி எல்லாம் ஒவ்வொன்று வருகிறது, இப்படி ஆதங்கப்படுகிறது நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற உங்கள் சிலருக்கு கூட அப்படிப்பட்ட மனவேதனை இருக்கக்கூடும். ஏன் என்ன கடவுள் கைவிட்டுட்டாரா, ஏன் எனக்கு இவ்வளவு நடக்கணும், இப்படி புலம்புகிறவர்கள் பலர் உண்டு. நான் இன்றைக்கும் உங்களுக்கு வேத வாக்கியத்தின் அடிப்படையிலே சொல்லுகிறேன், நம்புங்க. உங்கள் கடுவெளி செழிக்கும், ஆறுகள் பாய்ந்தோடும், சீக்கிரமாக இது நடக்கும். இது தேவனுடைய வாக்குத்தத்தம். நம்புங்க, கர்த்தர் செய்வார். இந்த நாளிலே உங்களுக்கு முன்பாக ரெண்டு காட்சிகளை, கற்பனை காட்சிகளை உங்களுக்கு முன்பாக கொண்டு வர நான் விரும்புகிறேன். இது நான் கற்பனை பண்ணி பார்த்து அனுபவித்த ரெண்டு காட்சிகள். ஒன்று, ஒரு அழகான புத்தரை உங்களோட கண்களுக்கு முன்பாக கொண்டு வாருங்கள். ஒரு அழகான புத்தரை, வெளிநாட்டில் அந்த பசும் பச்சை நிறமான காப்பெட் விரித்தது போல அழகான புத்தரை. அதில் ஒரு மூலையிலே ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு ஆலமரம். அந்த ஆலமரத்திலே பல பட்சிகள் பாடல் பாடிக்கொண்டிருக்கின்றன. அந்த ஆலமரத்தின் நிழலிலே ஒரு காளை மாடு, ஒரு பசு மாடு, ஒரு கன்று படுத்திருந்து அசை போட்டு கொண்டிருக்கிறது. இவ்வளோ அருமையான காட்சி இல்லையா? அந்த புல்வெளியிலே ஆங்காங்கே மஞ்சள் நிறத்திலே சின்ன சின்ன குட்டி பூக்கள் தெரிகிறது. புத்தரையினுடைய ஓரங்களிலே இளநீல இளநீல பூக்கள், இளஞ்சிவப்பு பூக்கள் எல்லாம் பூத்தபடி இருக்கு. அழகா இருக்கும் இல்லையா? நல்லா இருக்கல்ல அந்த கற்பனை. இன்னும் ஒரு நிலத்தையும் உங்களுக்கு முன்பாக கொண்டு வர விரும்புகிறேன். இது காஞ்சோரி செடியும் முட்செடிகளும் வளர்ந்து கரடு முரடான நிலமாயிருக்கிறது. அங்கே பூச்சிகளும் பாம்பு குட்டிகளும் ஊர்ந்து கொண்டு திரிகின்றன. தண்ணீர் இல்லை, வறட்சியான நிலம். யாரும் அதை விரும்புவார்களா? ரெண்டும் எதிர்க்கெதிரான தரைகள். ரெண்டு தரைகளை உங்களுடைய கண்களுக்குள்ளே கொண்டு வாருங்கள்.
எங்களுக்கு மிகவும் பிடித்தமாக இருக்கும் அந்த புத்தர் தான். இதை நாங்கள் திரும்பி பார்க்க மாட்டோம். ரெண்டு ஒரு நாட்களுக்கு பிறகு நாங்கள் அங்கே போகிறோம். இப்பொழுது அங்கே பார்த்தால் அந்த அழகிய புல்வெளியை காணவில்லை. எல்லாம் தாறும் மாறும் உழப்பட்டு போயிருக்கிறது. அந்த பச்சை நிறம் இல்லை, அந்த மரத்தில் இருந்த பட்சிகள் இல்லை, மாடுகள் இல்லை, சின்ன சின்ன பூக்கள் எல்லாம் சிதைந்து போயிருக்கிறத நாங்கள் பார்க்கிறோம். இந்த மலர்கள் எங்கே, புட்கள் எங்கே, அந்த அழகு எங்கே சிதைந்து போயிருக்கிறது. எவ்வளோ கவலையாக இருக்கும். இன்னொரு பக்கம் மற்றொரு பக்கத்து நிலத்தை திரும்பி பார்த்தால் இதுவா நாம் பார்த்த நிலம் என்று இருக்கிறது. ஏன் தெரியுமா? முற்றிலுமாக தோற்றம் மாற்றப்பட்டிருக்கிறது. முட்களும் புதிர்களையும் காணவில்லை. பாம்பு குட்டிகளும் பூராங்களும் இறந்து போய் கிடக்கிறது. மண் கட்டிகள் எல்லாம் வெளியிலே வந்து எல்லாம் வித்தியாசமாக ஒரு வித்தியாசமான தோற்றம், எல்லாம் பாழா போன மாதிரி ஒரு நிலம், பாழான நிலம் இன்னும் பாழாக்கப்பட்டது போன்ற ஒரு தோற்றம். நடந்தது என்ன தெரியுமா? ரெண்டு நிலத்திலையும் ரெண்டு உழுசால்கள், அதாவது கலப்பை பூட்டப்பட்ட உழுசால்கள் அங்கே நிற்கிறதை நான் காண்கிறேன். நீங்கள் கேட்கலாம், இந்த காஞ்சோண்டியும் புதரும் பூச்சிகளும் நிறைந்த இடத்துக்கு உழுசால்களை போடலாம். ஆனால் இந்த பச்சை நிறம் அழகான அந்த தோற்றத்தை கொண்டிருந்த அந்த நிலத்தை ஏன் உழுசால்கள் போட்டு அதையும் பாழாக்கினார்கள் என்று நீங்கள் கேட்கலாம். எங்களுக்கு அது பாழான நிலம் மாதிரித்தான் தெரியும். பல மாதங்கள் போன பிற்பாடு நாங்கள் திரும்பவும் அந்த இடத்துக்கு வருகிறோம். இப்பொழுது பாருங்க, ரெண்டு நிலத்திலையும் நெற்கதிர்கள் வளர்ந்து தலை குனிந்து எங்களை வரவேற்கிறதை காணலாம். தண்ணீர் வாய்க்கால் ஓடுகிறது நாங்கள் பார்க்கலாம். ரெண்டு நிலமும் பலன் கொடுக்கிற நிலங்களாய் மாறி இருக்கிறத நாங்கள் பார்க்கலாம். நடந்ததே இப்போ உங்களுக்கு புரியும். அழகும் செழிப்பும் உள்ள வாழ்க்கை எங்களுக்கு பலன் இல்லை. அது உழப்பட்டே ஆகணும். அது தன்னுடைய எங்களுடைய செழிப்பான வாழ்க்கை, நாங்கள் இதுதான் நல்லது, இதுதான் எங்களுடைய வாழ்க்கை, இது கடவுள் தந்த ஆசீர்வாதம் என்று கூட நாங்கள் அதற்குள்ளே மூழ்கி போயிருக்கிறோமா? அது உடைத்தெறியப்படும் மட்டும் பலன் வரவே வராது.
அதே நேரம் இந்த பக்கத்தில் இருக்கிற நிலம் காஞ்சு போய் வறண்டு போய் ஒரு ஒரு விதத்திலும் பிரயோஜனம் இல்லாத நிலத்தையும் கர்த்தர் என்ன செய்கிறார்? உழத்தான் செய்கிறார். அதை தள்ளிவிடுகிற தேவன் அல்ல. ரெண்டுமே அவருடைய கண்களுக்குள்ளே இருக்கிறது. ரெண்டுமே பலனுள்ளவைகளாய் மாறணும் என்று சொன்னால் நிச்சயமாக உழுசால்கள் அந்த நிலத்தை உழ வேண்டும். கீழே இருக்கிற மண்ணெல்லாம் மேலே வர வேண்டும். வெளிப்புறமான தோற்றம் புல் தரை நாளைக்கு காய்ந்து போய்விடும். இன்றைக்கு அழகா இருக்கிற எங்களுடைய வாழ்க்கையிலும் பல காரியங்கள் அப்படித்தான். அழகா இருக்கு, சந்தோஷத்தான் இருக்கு, எங்களுக்கு அதான் வேணுமென்றிருப்போம். திடீரென்று அது மறைந்து விடும். உழப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, காய்ந்து போன நிலமும் உழப்பட வேண்டும். பாவம் நிறைந்த எங்களுடைய வாழ்க்கைகள் உழப்பட வேண்டும். எல்லாம் இனியும் நம்பிக்கை இல்லை என்று சொல்லி பாவத்துக்குள்ளேயே விழுந்து கிடக்கிறவனுடைய வாழ்க்கைகள் உழப்பட வேண்டும். ஆனால் பிரியமானவர்களே, ஒரு நம்பிக்கையை நான் தருகிறேன். இன்றைக்கு வாசித்த வசனம் அதுதான். உழுகிறவன் விதைக்கிறதுக்காக நாள்தோறும் உழுகிறதுண்டோ? நிலத்தை கொத்தி நாள்தோறும் பரம்படிக்கிறதுண்டோ? ஒவ்வொரு நாளும் உழுது கொண்டிருக்க மாட்டான், ஒவ்வொரு நாளும் கொத்தி கொண்டிருக்க மாட்டான். அவனுக்கு உழுகிறதுக்கு ஒரு நேரம் உண்டு, கொத்துகிறதுக்கு ஒரு நேரம் உண்டு, விதைக்கிறதுக்கு ஒரு நேரம் உண்டு, மழை பெய்யறதுக்கு ஒரு நேரம் உண்டு, அது முளைத்து எழும்ப ஒரு நேரம் உண்டு. அந்த தானியத்தை அவன் பிரித்தெடுக்கும் பொழுதும் நெல்லுக்கு ஒரு விதம், உளுந்துக்கு ஒரு விதம். எங்களுக்கு தெரியும், பயருக்கு இன்னொரு விதம். எல்லாவற்றையும் ஒரே விதத்திலே அடித்து நொறுக்கி தனக்கு தேவையானதை எடுக்க மாட்டார். ஆகையினாலே இன்றைக்கு நீங்கள் உழப்படுகிறவனுடைய அல்லது உழப்படுகிற நிலம் போல உங்களுடைய வாழ்க்கையில மிகுந்த வேதனை அனுபவிக்கிறீர்களா? பயப்பட வேண்டாம். கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னதாக அந்த நிலையில தான் நான் இருந்தேன். இனி நம்பிக்கையே இல்லை, மரணம்தான் முடிவென்ற அளவில் இருந்த பொழுது கர்த்தர் தூக்கி நிறுத்தினார். இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக நிற்கிறேன். அவர் எப்பொழுதும் உழுகிறவர் அல்ல. அப்பம் வேணுமென்றால் தானியம் இடிக்கப்பட்டுத்தான் ஆகணும். அதுக்காக எந்த நாளும் இடித்து கொண்டிருக்க மாட்டார். எங்களிடத்தில் இந்த பலனை எடுக்க வேணும் என்று சொன்னார். கர்த்தர் என்ன செய்வார்? நீ உலக அழகில மயங்கி இருக்கிறியா? அவைகள் எல்லாவற்றையும் அவர் உழுது போடுவார். பாவத்துக்குள்ளே விழுந்து போய் கிடக்கிறீர்களா? அவைகளையும் அவர் உழுது போடுவார். ஆனால் நீங்க இடம் கொடுக்காமல் ஒன்றும் நடக்காது. ஆண்டவரே, உமக்கு பலன் உள்ளவர்களாக, உலகத்துக்கு கவர்ச்சி தோற்றத்திலும் உலகத்தால் தள்ளப்படுகிற தோற்றமும் எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
என் வாழ்க்கை உங்களுக்கு பலனுள்ளதாக, அதன் மூலமாக அநேகர் பலன் பெறத்தக்கதாக இன்றைக்கு என்னை உழும் ஆண்டவரே, அது எவ்வளவு வேதனை தந்தாலும் நான் அதை தாங்கிக் கொள்ளுவேன் என்று அமைதியாக பொறுமையோடு அந்த உழவருடைய கைகளில் இருக்கிற கலப்பைக்கு நாங்கள் எங்களை ஒப்பு கொடுப்போமானால் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் பெரிய காரியங்களை காண்பீர்கள். நம்ப முடியுமா? உழுசால்கள் அவசியம். அது எங்களுக்கு கெடுதல் செய்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் உள்ளுக்குள்ளே இருந்து நன்மையானவைகளை அது வெளியிலே கொண்டு வரும் பொழுது, ஆண்டவரே இன்னும் ஒரு விசை என்னை உழமாட்டீரோ என்று கேட்கிற அளவுக்கு நிச்சயமாக நாங்கள் மனமாற்றம் அடைவோம்.